അനവർക്കും ഇനിയ തൈപ്പൊങ്ക മാറി ഡാ സരി പരവ് എല്ലാരും ഇനിയ തൈപ്പൊങ്കൽ വാഴുക്കൾ തൈപ്പൊങ്കൽ വടിവായി കൊണ്ടാടിപ്പിങ്ങൊങ്ക ഇല്ലേ നാ തൈപ്പൊങ്ക വളമയ நினைக்கிறேன் ஒருக்கா மகன் அழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி இல்லை பத்தொம்பது இருபது இல்லை ஒருக்கா மகன் அழுது குவார்ட்டர்ஸில் வெளியில் பொங்கின ஞாபகம் இருக்குது அம்மா அப்பா இல்லாமல் போன பிறகு தைப்பொங்கல் இல்லை தைப்பொங்கல் மட்டும் இல்லை எல்லா விஷயங்களையுமே அப்படியே நான் கடந்து போயிட்டேன் ஸோ மேபி நெக்ஸ்ட் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம் காட்சி அலுவலகத்தில் சாவாச்சியில் கற்று காட்சி அலுவலகம் துறக்கிறோம் நான் முக்கியமான வீடியோ இது என்னென்றால் வெயிட் நான் இது சம வீடியோ கூட நான் ஓகே ரைட் என்னென்றால் இந்த எனக்கு இந்த கோல்ஸ் தொடர்ந்து தொடர்ந்து வந்தவன் ஜாழ்ப்பாணத்தில் நிற்கிறீங்க இல்லையா டாக்டர் நீங்கள் ஜாழ்ப்பாணத்தில் இல்லையா ஜாழ்ப்பாணத்தில் இல்லையா இல்லாண்டு கோல் வந்தவன் என்ன விஷயம் என்றால் நான் இப்போ இந்த வழக்குகள் நடந்தபடியாக இன்றைக்கும் ஒரு கோல் ஒன்று வந்தது கோல் வந்தது என்னென்றால் ஒரு அண்ணாச்சார் ஜூகேல இருந்து அவர் இந்த வீடியோ பார்ப்பா நினைக்கிறேன் யூஎஸ்ஏல இருந்து நினைக்கிறேன் அவர் இங்கே தான் இருக்கார் ஸ்ரீலங்காவில் டாக்டர் உங்களுக்கு முப்பத்திராம்தேதி உங்களுக்கு இப்போ வழக்கில் உங்களுக்கு எம்பி போஸ்ட் போயிடுமாட்ட சாய்க்கணும் என்ன மாறி வந்து நான் சொன்ன மேபி என்ன பரவாயில்ல ஓகே போடணும் என்னென்னால் ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன் நான் எப்பவுமே அரசியல் செய்யணும்னு ஆசைப்பட்டு வந்ததில்லை இன்றைக்கு விடிய வந்த கோல் பச்சிரப்பள்ளி கிராமத்தில் ரயில்வே கடவைக்காக எட்டு வருஷம் சேனம் ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கொண்டு குரோட்ல அது ஏன்ற ஆசை அதெல்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ணணும் சேனம் அங்கே இருக்க டிஎஸ் வந்து அந்த விஷயத்தை போய் பார்த்து அது மஸ்தானே அது கட்டாயம் தானே அப்போ அது அப்படியானது சனம் செனம் பண்ணி எனக்கு கோல் பண்ணி சொல்லி ஒரு க பச்சிலப்பள்ளி கிராமத்தை வந்து பாருங்கோ இருநூற்றி நாற்பது குடும்பம் இருந்தது நாற்பது குடும்பம் வழியால் போயிட்டு சொல்கிற அளவுக்கு ஏன் நாங்கள் வைக்கிறோம் ஏன் எங்களால் இப்போ எனக்கு விளங்கில இப்போ நான் எல்லாரும் சொல்லுவீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃபை பற்றி எதிராக கதைக்கிறீங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபை மதிக்கிறீங்கள கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு என்று சொல்லி என்னென்றால் ஏன் நீங்கள் ஒருக்கா இங்கே தெற்கில் வந்து பார்க்கக்கூடாது ஒவ்வொரு கிராமங்களையும் போய் பாருங்க இந்த டிஎஸ் ஆஃபீஸரில் போய் பாருங்க அவங்கள எவ்வளோ கிளீனாக வச்சுருக்காங்க நான் ஜாழ்ப்பாணத்தில் பார்த்துருக்கேன் டிஎஸ் ஆஃபீஸர் சுற்றியே குப்பை இருக்கும் உள்ளூராட்சி சபை மாநகர சபைன்ற பில்டிங்களை சுற்றியே குப்பை இருக்கும் அதே கிளீன் இல்லை ஏன் உங்களால் வச்சுருக்க அது ரெண்டு விஷயம் இந்த இதில் ஒன்று என்னுடைய வழக்குகள் சம்மந்தமான விஷயம் சரிதானே இப்போ நான் முதலாவது தான் என்னுடைய வழக்கு சம்பந்தமாக வரும் நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்தில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அல்ல சுப்ரீம் கோர்ட்டில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் என்னுடைய வழக்கு நடந்தது நடந்து முப்பத்தொராந்தேதிக்கு தள்ளப்பட்டிருக்கிறது அவ்வளவுதான் இது சம்மந்தமான வழக்குன்னு கேட்டால் உங்களுக்கு தெரியும் ஓஷதன்று சொல்லி ஒரு ஒரு லோயரோரால் நான் பார்லிமெண்ட் எம்பியாக வந்தது என்னென்னு சொல்கிறது நான் பார்லிமெண்ட் எம்பியா வந்தது தவறானது கன்ஸ்டியூஷனுக்கு தவறானது நான் சுகாதார அமைச்சலையும் வேலை செய்து கொண்டு பார்லிமெண்ட் எம்பியாக வந்த நான் என்று சொல்லி ஒரு வழக்கை போட்டிருக்கார் அந்த வழக்குக்குரிய தெளிவான பல நான் சொல்லியிருக்கேன் நீதிமன்றம் தன்னை கடமையாக செய்யும் இருபத்தொம்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் என்ன வேலையை விட்டு நிற்பாட்டி வீட்டத்தில் எத்தினவேன் நான் அதை இப்போ லெட்டர் பற்றி மொழி பண்ணிக்கிறேன் நான் அப்போ ஜெயிலுக்குள்ளே எனக்கு அந்த வேலை போனது கவலை இல்லை எம்பிபிஎஸ் போனது கவலை இல்லை மனசில் ஆசதியில் குழந்தை பிள்ளைல தூக்கி கொஞ்சி ஒரு கொஞ்ச காலம் டாக்டராக வேலை செஞ்சிட்டேன் அது சந்தோஷம் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மினா போய் என்னால் இப்ப கூட சரி அதில் விடுவோம் இப்ப கூட ஹாஸ்பிட்டலில் இருந்து வீடியோஸ் வந்தோம் இருக்கு டாக்டர் இப்படி செய்கிறாங்களா அப்படி செய்கிறாங்க ஒரு பெரிய ஒரு சேஞ்சுக்கு ஒரு சின்ன பற்ற வைத்த தீ என்று சொல்லுவாங்க சின்ன தீ போட்டு அது காணும் அது மக்களிட மனசுல அது சம்மந்தமான நொலேஜ் வந்துட்டு ஸோ அந்த இதுவும் எனக்கு காணும் எனக்கு ஒன்றுமே தேவை எனக்கு அதுவும் காணும் ஒரு பிரச்சனையும் இல்லை இப்ப என்னை பற்றி இருக்கிற பிரச்சனை வந்து சரி என் எம்பிபிஎஸ் கூறிய வேலை எடுத்துட்டீங்க அதை நான் விட்டுட்டு தான் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு போகணும் அதனால எனக்கு அது பிரச்சனை இல்லை அதற்கு பிறகு அட்மின் நான் வந்து கஷ்டப்பட்டு படிச்சனால் நேற்று நேற்று நான் வீடுகள் துப்புராகி வீடு துப்புரவாக்கி கொண்டு இருக்கேற்கில்ல நான் வளமே வந்து நல்ல நாடுகளில் வந்து வீட்டை துப்புரவாக்கி க்ளீன் பண்ணுறேன் அப்போ நேற்று வீட்டை துப்புரவாக்கி க்ளீன் பண்ணி கொண்டுருக்கேன் அதுக்குள்ளே பழைய அட்மின் நோட்ஸ் இல்லாமல் வந்தது நான் படிப்பிச்சு கனவேர் பாஸ் என்னோட சேர்ந்து படித்த எல்லோருமே பாஸ் ரிசர்ச் மூணு நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணி நான் செய்கிறதுக்கு அவையும் பாஸ் അതേ അത് സന്തോഷം എന്ന കാണും ജൂനിയർസ് എല്ലാവരെയും കൂപ്പിട്ട് നാനാവേ ക്ലാസ് എടുത്ത് പഠിപ്പിച്ച് അതിൽ മുപ്പത്തി നാല് പേർ ഇരുപത്തഞ്ച് ലക്ഷമാണാൾ ഇരുപത്തേഴു പേർമേലെ പാസ് അത് സന്തോഷം അവങ്ങളുടെ ഫോട്ടോസ പാകിക്ക സന്തോഷം ச இதாக இருக்கிறாங்க என்ன அந்த வேலையும் போயிட்டு எனக்கு நான் ஐ டோன்ட் கே எனக்கு நான் பிள்ளைக்கார மாதிரி எனக்கு எல்லாத்தையும் படிக்கணும் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு கராஜ் வச்சுருக்கணும் ஒரு கொஞ்ச நாளைக்கு டாக்டராக வேணும் கொஞ்ச நாளைக்கு விவசாயம் செய்யணும் வாழ்க்கை ஒரு சின்ன காலம் ஸோ எல்லாத்தையும் என்ஜாய் என்ஜாய் பண்ணி போகணும் சாகணும் இப்போ டாக்டராக வந்தமே வந்தமாக வந்த சா வரைக்கும் அதே ஹாஸ்பிட்டல் அதே அதே பேஷண்ட்ஸ் அதே பல்லு பிடிக்கிற வேலை அதே இல்லை அது கொஞ்ச நாள் லோயராகவே கொஞ்ச நாளைக்கு லோயராக விளையாடணுன்ட்டு ஆசை படித்து கொண்டிருக்கேன் அப்புறம் கொஞ்ச நாள் லட்சம் பண்ணணும்னு ஆசை கொஞ்ச நாளைக்கு எம்பியாக இருக்குது அந்த கொஞ்ச நாள் ஆசை தான் இந்த எம்பியாக இருக்கணும் ஆசை இல்லை இந்த மக்களாக எனக்கு திணிக்கப்பட்டு தந்த வேலையில் இப்போ நான் ஒவ்வொரு நாளும் நான் யோசிக்கிறேன் இப்போ வந்து கொண்டு நான் ஒவ்வொரு கோல்ஸும் ஆன்சர் பண்ணி காய்ச்சி கொண்டு அந்த கோல் இந்த கோல்னு ஆன்சர் பண்ணி காய்ச்சி கொண்டு என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எம்பி போஸ்ட்டு ஒரு சீனே இல்லை ஒன்று தேவையே இல்லாத எனக்கு ஆணி என்று சொல்கிறார் அது தேவையில்லா ஆணி அதோடு நான் இதை கௌசல் தான் கொடுக்க போறேன்னு இப்போ என்ன எம்பி இல்லாமல் பண்ணினா அந்த வழக்கம் வந்து முப்பத்திராம் தேதி தள்ளப்பட்டிருக்கு ஜனவரி மாதம் அது அப்படியே அங்கால வழக்கல் நடக்கும் ஓகஸ்ட் வரைக்கும் அந்த வழக்கு நடந்தால் காரணம் என்றால் ஓகஸ்ட் மாதம் நானே ரிசைன் பண்ணி அபிராமி அபிராமி மீனாட்சி மீனாட்சி ஆகஸ்டுக்கு நானே அதை ரிசைன் பண்ணி கௌசல்யாவை எம்பி ஆக்கி போட்டு வடக்கு மாணவம் முதலமைச்சர் போய் ஒரு அஞ்சு வருஷம் ஜாழ்பாணத்தை கண்டியாகி தான் அடுத்த வேலை பார்க்குறது அது நூறு வீதம் சுவர் உள்ள டிஎஸ்ஓஃபீஸ் அது இது எல்லாத்துக்குள்ளேயும் பூந்து எல்லாம் கிளீன் பண்ணி எடுத்து எல்லாம் ரோட்டும் போட்டு எல்லாம் பிரச்சனை பட்டு மான சபைக்குள்ளே போய் இந்தியாவோட காய்ச்சி அதோட காய்ச்சி இதோட காய்ச்சி இல்லாமல் ஒரு ஒரு அஞ்சு வருஷம் சாப்பாடு இல்லாமல் திரிஞ்சு வேலை செஞ்சுட்டு நான் போகிறேன் அதுக்கு என்னெண்டாலும் செய்யுங்க நீங்கள் அதுக்கு வந்து வீடு உடக்கலாது தானே ரோட்டில் உட்கியலானே இப்போ கார்டு காரினா ரோட் போடுபட்டு தானே அன்றைக்கு நான் சுதீரன் ஐயாவுக்கு ஜோக்கா சொன்னேன் அதை வீடு வாசல் வரைக்கும் பட்டக்கட்சியில போட்டிருக்கேன் நம்ம வீடு வரைக்கும் காபெட் ரோடு ஏன் மகேஸ்வரண்ட ரோடு போட வேண்டியது எனக்கே சிறுகிறன் ஐயா ஒன்று தான் நான் அரசியல் எனக்கு யாருக்குமே எதிரியும் இல்லை ஒன்றுமில்லை எனக்கு ஒன்றுமே வேண்டாம் நானாவே கொடுக்கறேன்டாப்பா அது கௌசல் யாப் கௌசல்யா எம்பியாவை தான் டிரைவர் நான் தான் டிரைவர் டெய்லி நான் தான் பாராளுமன்றத்துக்கு போவேன் அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் அது தவிர லா போய் கதைக்கப்படுற ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்க போறது நான் தான் எந்த அவளட உருவத்தில் எந்த வாய்ஸ் தான் வெளியால வேற மாவே சனம் எனக்கு தான் கோல் பண்ணி கம்ப்ளைண்ட் தரும் கௌசல்யாவுக்கு தான் அதை நான் ஃபார்வர்ட் பண்ணுவேன் அவ்வளவு நான் செய்தோட தான் இருப்பேன் நான் எம்பி இல்லாமல் போய் இப்போ வழக்குகள் போட்டு கொள்ளுவியால் என்ன போலீஸில் போட்டு அடிப்பியால் பிரச்சனை படுத்துவியால் செனம் என்னோட நிற்கும் அது எனக்கு பிரச்சனை இல்லை இந்த எம்பி என்ற போஸ்ட் வந்து அந்த உண்மையை சொல்கிறேன் இந்த தாயை அறியும் என் பிள்ளை அறியும் உண்மையாக சொல்கிறேன் அந்த ஏன்னா எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க அதாவது ஒரு சீட் ஷுவரான்னு சொல்லி முரளி நான் இதை பாப்பார் நினைக்கிறேன் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லி டாக்டர் என்னை அனௌன்ஸ் பண்ண பட் இது உங்களுக்கு ஒரு சீட் கன்ஃபார்ம் அந்தளவுக்கு எந்த சந்தோஷமோ இந்த ஏதோ வின் பண்ணிக்கிட்டேன்னு இப்போ முந்தி உங்களுக்கு தெரியும் ஓ லெவலில் ஓ லெவல் நைன் எடுக்க சரியான சந்தோஷம் லெவலில் ஏ டு பி எடுத்து மெடிசன் போய்க்கு சரியான சந்தோஷம் ஸ்காலர்ஷிப் சரியான சந்தோஷம் அட்மின் பாஸ் பண்ணிட்டேன்னு பேர் லிஸ்டில் இருக்கு அது தெரியாது ஆனால் இதில் எந்த சந்தோஷம் இல்லை எம்பி அவர் எனக்கு கவலை மயூரன் இல்ல கௌசல்யா இல்ல ஐயோ உண்டு தான் வந்திருக்கன்ற கவலை வெளியால அழுத தான் வந்துடும் இப்ப கௌசல்யா பக்கத்தில் வர்றது சொல்லி கொண்டு குழந்தை பிள்ளைகள் மாதிரி அண்ணா நீங்க போட்டீங்க நீங்க போட்டீங்க நீங்க போட்டீங்க நான் இல்ல ஏதோ ஒரு கவலை ஏதோ ஒரு கவலை மனசுல ஏதோ இனம் தெரியாத ஒரு கவலை ஐயோ கௌசல்யாண்ட மயுரண்ட சீட் இல்லாம போயிட்டு என்ற ஒரு என்னதான் தான் குத்தினாலும் மேடா நான் நான் தான் நீ வேணும்டா முதுகுல குத்த வேண்டாம் நானே வாரம் நெஞ்சில குத்துங்க ஒரு பிரச்சனையும் இல்ல வாழ்ற காலம் ஒரு சின்ன காலம் அதுக்குள்ள இப்படி ஒருத்தன் இருந்துட்டு போனான் இருக்கணுமே ஒழிய இப்படி ஒரு கல்சடை எம்பி இருந்தாரு வாழ்க்கையில இருக்காது அது யாருக்காவது சொல்லிக் கொள்ளுங்க தேசியத்தை வித்து பிழைச்சு சனன் ரோட்ல பிச்சை எடுக்குது நாங்கள் என்ன செய்யறோம் தேசியம் அது இது எனக்கு விலங்கையில நான் அதை பற்றி பிறக கதைக்கிறேன் ஆனா அந்த வழக்கு சம்பந்தமான தான் நான் சொல்றது இந்த வீடியோ போட்டேன் ஒன்றுமே குத்தி முறிய வேண்டாம் அது எங்க ரஜிவன் ராமலிங்கம் ரஜீவன் நாங்களும் செக் செக் போடுவோம் தம்பிரஜிவத் காந்தி உன் வீடியோ அப்போ நான் ஷேர் பண்றேன்னா தேங்க்யூ உண்ட உளுமே வேறு நன்றி நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன் ஒன்றுமே குதி அறிய வேண்டாம் மேன்முறையீடு நீதிமன்றத்தில் வந்து கோர்ட் ஆஃப் அப்பீலில் வந்து அந்த வழக்கு நடந்தது முப்பத்தி நான் தேதி சாலையில் இருக்கிறேன் முப்பத்தி நான் தேதி திருப்பி கேஸ் போனாங்க அப்படியே அந்த வழக்கு ஓகஸ்ட் வரைக்கும் நடக்குது வெளிநாட்டில் இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணினோம் ஒரு தம்பி ஒரு ஆள் அஞ்சு லட்சம் ரூபா தந்த வேற அந்த கேஸ்க்கு காசுக்குரிய அதை விட இன்னொரு ஒன்று பார்த்து தந்தது அதோட இந்த உள்ளு லோக்கலில் இருக்கிற என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தன் அவன் தன்ட ஆசில் ஒரு டாக்டர் ஆனால் நான் டாக்டர்ஸுக்கு எதிராக தான் டாக்டர்ஸு கண்ட இல்லை தொண்ணூற்றம்பது விதமான டாக்டர்ஸுக்கு எதிராக இல்லை ஒன்று ரெண்டு பேர் அந்த டாக்டர்னு சொல்லிக்கொண்டு உங்களுக்கு தெரியும் ஒரு வீடியோ போட்டான் டூ கொண்டு வந்து வச்சு பேஷண்ட் பார்க்குறது நூறு வித பிள்ளை வீட்டர்ஸ்ல எத்த வேண்டிய வேலை அது சிங்களமோ தமிழோ முஸ்லீமோ கம்ப்ளைண்ட் பண்ண முஸ்லீம் குடும்பம் அவர் சிங்களம் எங்களுக்கு உதவி பெரிய பிரச்சனை எந்த வழக்கம் வேணா போடு ஒட்டி பிரச்சனை ஜிஎம்ஓயா போடு ஒட்டி பிரச்சனையும் இல்லை நாங்கள் வழக்கு வழக்கு வேண்டி கொண்டு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நான் இல்லைன்னா அவ்வளோ வழக்கம் கேன்சல்டாப்பா நீங்கள் என்னடா குத்தி கொத்தி முடிஞ்சாலும் ഒരു നാളേക്ക് ഞാൻ ഇല്ലേ അവളെ വളക്കും അതൊക്കെ പുറ വളക്ക സന്ത സമ്മതപ്പെട്ടവർ ഇല്ലാതെ കാരണത്താൽ വളക്കളെ ഏതാ കുത്തി മുറികളോ എന്നെ താങ്കളും എന്നെ എന്നാലും മുടിഞ്ചാ എൻ്റെ മുത്വിലെ കുത്താമ നെഞ്ചില ഊത്തങ്ങോ എത്ര വളക്ക പോടുങ്ങോ നാൻ റെഡി എന്നെ വളക്ക ഞാപകം പോവാൻ പോവാട്ടാ പിടിപ്പാമ പോലീസ് പിടിപ്പാ മര്യാദ ഇല്ലേ അതെല്ലാം പളയുരു ജയിലുക്ക് പോയി അപ്പ എൻ്റെ വാഴ് കാ കാണക്കൂടം അമ്മ അപ്പൊ ഡിവോസ് ഇടത്തേക്ക് കാണക്കൂടം സകല കണ്ടിട്ട് നാളെ நீங்கள் என்னதான் குத்தி முறிஞ்சாலும் நான் அப்படியே தான் இருப்பேன் பாலிமன் நேம்பி போஸ் கௌசல்யாவுக்கு நானே ஓகஸ்ட் டிசைன் பண்ணி போட்டு வடக்கு மாணவ முதல் முதலமைச்சருக்கு போட்டி போடுவேன் அது முதலே சொல்லி போட்டேன் தயவு செய்து குத்தவும் வேண்டாம் முறியவும் வேண்டாம் நீங்கள் வெயிட் பண்ணுவோம் ஆகஸ்ட் வரைக்கும் நன்றி அந்த வழக்கு தள்ளப்பட்டிருக்கு முப்பத்தொராம் தேதிக்கு அதுக்கு அங்கால் அப்படியே போகும் ஒரு பெஸ்ட் லோவர பிடிச்சிருக்கேன் கொடுப்பேருந்து அதுக்குரிய ஃபண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து நல்லது தான் நான் ஹெல்ப் பண்ணேன் என்னோடய காசுல இப்போ ஏதோ ஏழு லட்சத்தி இருபத்திரெண்டாயிரம் தான் பேங்கில் காசு கிடக்கு அதுவும் ஒரு நாலு லட்சம் ரூபாயில் ரெண்டு அறுபது கொடுக்கணும் இன்னொரு லோயருக்கு அதை விட திருப்பி இந்த க்ரெடிட் கார்டில் பெட்ரோல் அடிக்கிற ஆசில் ஒரு டென் லட்சம் கட்டணும் இன்னும் ஒரு லட்சம் இன்றும் அடுத்து இந்த மாதம் சம்பளத்துக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் அதை விட எனக்கு சாவச்சியில் ஒரு கடை கொண்டு தான் தெரிவிக்கணும் அதை ஆஃபீஸாக மாத்திரேன் இன்றைக்கும் டிரைவ் பண்ணிக்கொண்டு தான் இருக்கிறேன் ரொம்ப நன்றி நான் அன்றைக்கெல்லாம் இந்த வாகனம் வந்து முட்டுப்பட்டுட்டு ஒரு த்ரீ வீல் வந்து வாகனத்தில் இடிச்சுட்டாங்கன்னு அப்போ அந்த ஐயா அழுதார் எனக்கு சரியான கவலையாக இருந்தது அப்பா பார்த்த மாதிரி இருந்துது சரியான கவலையாக இருந்தது ஆனால் எனக்கு ஒரு அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாக்கு மேலே செலவு ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்கிட்டு இருந்தாலும் எந்த அந்த நோ கிளைம் போனஸ் என்று சொல்லி அடுத்த வருஷம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ரூபா கூடும் அந்த அந்த அளவுலேருந்து எனக்கு அஞ்சு பிள்ளைகள் மூணு பேர் ஸ்கூலுக்கு போயிட் ரெண்டு பேர் சின்ன பிள்ளைன்னு சொல்லி கவலையாக இருந்தது ஒன்றும் போய் நான் விண்டு விட்டுட்டேன் நான் எனக்கு இப்போ இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறேன் ஒன்றும் போனால் அந்த காலையில் விழுந்து ஒரு வயசு போன மனுஷன் காலையில் இருந்து சரியான கவலையாக இருந்தது ஸோ நான் என்ன சொல்ல என்றால் பால்கு ஒரு சின்ன புத்தி முறிய வேண்டாம் நான் ரிசைன் பண்ணுறேன் அதுக்கு முன்னம் அந்த வழக்கு சம்மந்தமான டீட்டெயில் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் டாக்டர் ஆப்னாதான் நினச்சினேன் தேங்க்